Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.23 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஓர் இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். 1/3 பை பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஆர் ஸ்கொயர் ப்ளஸ், அதாவது capital R square plus capital R பெருக்கல் small r plus small r square. So இதுதான் நமக்கு இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா. ஸோ இதில் கணக்கில் கொடுக்கப்பட்ட மதிப்புகளை எடுத்து எழுதுகிறோம். நமக்கு இடைக்கண்டமானது என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வடிவில் இருக்கும். இதில் உயரத்தின் மதிப்பு ஹெச் மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க 45 சென்டிமீட்டர். அதே மாதிரி இரண்டு ஆரங்கள், அதாவது ஒரு ஆரம் சிறிய ஆரமாக இருக்கும், ஒரு ஆரம் பெரிய ஆரமாக இருக்கும். ஸோ பெரிய ஆரத்தின் மதிப்பை 28 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆரம் சின்ன ஆரமாக இருக்கும், ஸோ அது 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அனைத்து மதிப்புகளையும் அப்படியே எடுத்து பிரதியிடுறோம். ஸோ 1/3 பெருக்கல் பை மதிப்பு 22/7 பெருக்கல் ஹெச் உயரத்தின் மதிப்பு கொடுத்துருந்தாங்க 45 பெருக்கல் கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், அதாவது பெரிய ஆரம் 28 ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆர் பெருக்கல் ஸ்மால் ஆர். ஸோ 28 பெருக்கல் 7 plus small r square, so 7 square. So அனைத்து மதிப்புகளையும் எடுத்து எழுதுகிறோம். இங்கே 45 நமக்கு மூன்றால் வகுப்படும். ஸோ வகுத்துக்கிறோம். 1 3 3, 1 3 3, மீதி 1 15, 5 3 15. ஸோ 22 பெருக்கல் 15/7 பெருக்கல் 28 ஸ்கொயர். 28க்கு ஸ்கொயர் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். 8 8 64க்கு 4, மீதி 6, 1 8 8 2 16 ப்ளஸ் 6 22. அடுத்து ரெண்டால் பெருக்கிறோம். இரட்டா 16க்கு 6, மீதி 1, 2 2 4 1 5. ஸோ 4 8 7. ஸோ 28 ஸ்கொயருக்கு மதிப்பு 784ன்னு கிடச்சிருக்குது. ப்ளஸ் 28 பெருக்கல் 7, எண்ணெயில் 56க்கு 6, மீதி 5, ஒரே இலையில இரல 14 ப்ளஸ் 5 19. ஸோ 196 ப்ளஸ் 7 ஸ்கொயரின் மதிப்பு, 7 ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு தெரியும் 49. ஸோ இது மூன்றையும் கூட்டுறோம். 784, 196, 49. 10 ப்ளஸ் 9 19க்கு 9, மீதி 1. 9 ப்ளஸ் 1 10, 10 ப்ளஸ் 8 18, 18 ப்ளஸ் 4 22க்கு 2, மீதி 2. ஸோ 7 ப்ளஸ் 2 9, 9 ப்ளஸ் 1 10. ஸோ 22 பெருக்கல் 15 பெருக்கல் 7 அப்படியே இருக்குது. 1029. இதையெல்லாம் கூட்டும்போது 1029 கிடச்சிருக்கு. ஸோ இந்த 1029ஐ 7ஆல் வகுக்கிறோம். ஒரு ஏழு ஏழு, 10ல் ஒரு ஏழு ஏழு, மீதி 3, 32ஆக மாறும். ஸோ 4 ஏழா 28, மீதி 4 49, 7 ஏழா 49. ஸோ இது மூன்றையும் பெருக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான இடைக்கண்டத்தின் கன அளவு. ஸோ 147ஐயும் 22ஐயும் பெருக்கிக்கிறோம். இரேழா 14க்கு 4, மீதி 1, 4 2 8 1 9, ஓ ரெண்டு 2. ஸோ அதே மதிப்பு தான் இங்கேயும் கிடைக்கும். சாரி, 4 9 2, 4 13க்கு 3, மீதி 1, 11 + 1 12க்கு 2, மீதி 1 3. ஸோ 3234 கிடச்சிருக்குது. இப்போ இந்த மதிப்பையும் 15ஐயும் பெருக்கணும். நாலஞ்சா 20க்கு 0, மீதி 2, மூவைந்தா 15 ரெண்டும் 17க்கு 7, மீதி 1, ஒரு அஞ்சு அஞ்சா 10 ஒன்றும் 11க்கு 1, மீதி 1, மூவஞ்சா 15 ஒன்றும் 16. அடுத்து 4 3 2 3 ஒன்றால் பெருக்கும்போது இப்போ கூட்டலாம். 0 11க்கு 1, மீதி 1, 5, 6 + 2 8, 4. ஸோ இந்த மூன்றையும் பெருக்கும்போது நமக்கு என்ன மதிப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னா 48,510. 48,510 இடைக்கண்டத்தின் கன அளவுங்கிறதுனால கன அலகு ஃபார்முலா, அனைத்து மதிப்புகளும் சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால கன சென்டிமீட்டர். ஸோ இதுதான் நமக்கு தேவையான இடைக்கண்டத்தின் கன அளவு. நமக்கு கொடுக்கப்பட்ட இடைக்கண்டத்தின் உயரம் கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர் மதிப்புகள் அனைத்துமே கொடுத்துட்டாங்க. ஸோ இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். அதில் அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு கன அளவு ஈஸியாக கிடைச்சிருது.